வணக்கம் அன்பர்களே, இந்த வீடியோவில் மேஷம் ராசி அன்பர்களுக்கான இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு தை மாத முழுமையான ராசி பலன் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த தை மாதத்தில் உங்கள் தொழில், பணம் மற்றும் முதலீடு, கல்வி, குடும்பம், பயணம், குழந்தைகள், ஆன்மீக வழிபாடு எல்லா விஷயங்களிலும் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், உங்கள் ராசிக்கான பலன் என்றால் ஷேர். இப்படியான ஜோதிட மற்றும் ஆன்மீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். சூரியன் பலன். இந்த தை மாதத்தில் சூரியன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் பூர்வீக சொத்துகள், குடும்ப நிலம், வீடு, பாரம்பரிய விஷயங்கள் இவைகளில் உங்கள் கவனம் அதிகமாகும். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த இந்த சொத்தை என்ன செய்வது என்ற குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும். ஆனால் முதலீடு சார்ந்த விஷயங்களில் அவசர முடிவுகள் வேண்டாம். நன்றாக ஆலோசனை செய்து மட்டுமே முடிவு எடுங்கள். செவ்வாய் பலன். செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருப்பது மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பலம். உங்கள் திறமைகள் வெளிப்படும். வேலையிடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். தலைமை பொறுப்பு பெற வாய்ப்பு. ஆனால் உங்கள் கோபத்தையும் அவசரத்தையும் கட்டுப்படுத்தினால் இந்த மாதம் மிகப்பெரிய உயர்வு கிடைக்கும். புதன் பலன். புதன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய ஐடியாக்கள் வரும். கல்வி, எழுத்து, பேச்சு, கம்யூனிகேஷன் துறையில் முன்னேற்றம். தை பதினைந்துக்கு பிறகு புதன் பதினொன்றாம் வீட்டிற்கு செல்லுவதால் காப்பீட்டுத் துறை, பேங்கிங், அக்கவுண்ட்ஸ், ஆலோசனை தொழில் இவற்றில் இருப்பவர்களுக்கு மிக நல்ல முன்னேற்றம் உண்டு. சுக்கிரன் பலன். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் புதிய விஷயங்களில் ஆர்வம், கலை, அழகு, மீடியா, டிசைன் துறைகளில் வளர்ச்சி, சமூக வட்டாரம் பெரிதாகும். தை இருபத்து நான்குக்கு பிறகு சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டிற்கு செல்லும் போது வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு பற்றி சிந்தனை, கூடுதல் வருமான வாய்ப்புகள். குரு பலன். குரு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் சிறு தூர பயணங்கள், தொடர்புகள், புதிய மனிதர்களின் அறிமுகம் இவைகளின் மூலம் நல்ல வாய்ப்புகளும் நன்மைகளும் கிடைக்கும். சனி பலன். சனி பதினொன்றாம் வீட்டில் இருப்பது மிகச்சிறந்த நிலை. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம், நீண்ட நாள் முயற்சிக்கு பலன், நிலைத்த வருமானம். ராகு கேது பலன். ராகு பதினொன்றாம் வீடு, ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்புகள், ஆன்லைன் தொழில் இதில் நல்ல லாபம் கிடைக்கும். கேது ஐந்தாம் வீடு, குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவை. கல்வியில் சோம்பல் வர வாய்ப்பு. பெற்றோர்கள் கண்டிப்பாக வழிகாட்ட வேண்டும். பரிகாரம் மற்றும் வழிபாடு. இந்த தை மாதத்தில் மேஷம் ராசி அன்பர்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் மன அமைதியும் தொழில் மற்றும் பண வளர்ச்சியும் அருளாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அல்லது பிரதோஷ நாளில் வழிபாடு சிறப்பு. கன்க்ளூஷன். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தை மாதம் மேஷம் ராசிக்காரங்களுக்கு வளர்ச்சி, லாபம், வாய்ப்புகள் நிறைந்த மாதமாக அமையும். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.